Learn English through jokes. நகைச்சுவை மூலமாக ஆங்கிலம் கற்றுக்கொள்ளுங்கள். முதலில் இன்றைக்கு சொல்லப்படுகிற அந்த ஜோக்கை நான் ஆங்கிலத்திலே படிக்கிறேன். அதன் பிறகு அதன் தமிழ் அர்த்தத்தை சொல்லுகிறேன். Sherlock Holmes and Doctor Watson decide to go on a camping trip. After dinner, they lay down for the night and go to sleep. Some hours later, Holmes awoke and nudged his faithful friend. Watson, look up at the sky and tell me what you see. Watson replied, I see millions of stars. What does that tell you? Watson pondered for a minute. Astronomically, it tells me that there are millions of galaxies and potentially billions of planets. Astrologically, I observe that Saturn is in Leo. Horologically, I deduce that the time is approximately a quarter past three. Theologically, I can see that God is all-powerful and that we are small and insignificant. Meteorologically, I suspect that we will have a beautiful day tomorrow. What does it tell you, Holmes? Holmes was silent for a minute, then spoke. Watson, you idiot. Someone has stolen our tent. இப்போது இதனுடைய தமிழ் அர்த்தத்தை பார்க்கலாம். ஷெர்லக் ஹோம்ஸும் அவருடைய நண்பன் வாட்சனும் ஒரு நாள் கேம்பிங் செல்லுகிறார்கள். வெளியிலே வெட்ட வெளியிலே கேம்ப் அடித்து தங்கப் போகிறார்கள். இரவு வந்த பிறகு படுத்து தூங்கத் தொடங்குகிறார்கள். சில மணி நேரம் கழித்து ஹோம்ஸ் விழித்தெழுகிறார். தன்னுடைய நண்பரை அவர் எழுப்புகிறார்.
வாட்ஸன் மேலே வானத்தை பார்த்து, நீ என்ன பார்க்கிறாய் என்று சொல் என்றார். வாட்ஸன் பதிலுக்கு, நான் பல லட்சக்கணக்கான நட்சத்திரங்களை காண்கிறேன் என்று சொல்கிறார். மறுபடியுமாக ஷெர்லக் ஹோம்ஸ் வாட்சனை பார்த்து, அதிலிருந்து உனக்கு என்ன தெரிகிறது என்று கேட்கிறார். வாட்சன் ஒரு கணம் யோசிக்கிறார். யோசித்துவிட்டு சொல்லுகிறார், நான் வான இயல் சாஸ்திரத்தின்படி பார்த்தால் வானத்தில் ஏராளமான கோடானு கோடி நட்சத்திர கூட்டங்களும் அதைவிட அதிகமாக கிரகங்களும் இருக்கின்றன என்று சொல்லுகிறார். அதை அடுத்து ஜோதிட சாஸ்திரத்தின்படி சனி சிம்மத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அடுத்தது நேரத்தை கணக்கிடும் சாஸ்திரத்தின்படி இப்பொழுது மூன்றே கால் மணி ஆகிறது என்று சொல்லுகிறார். இறையியலின்படி கடவுள் எல்லாவற்றிலும் மிகுந்த சர்வ வல்லமையுள்ளவராயிருக்கிறார். நாம் அவருக்கு முன்பதாக மிக மிக சிறியவர்களாக மண்ணுக்கு தூசிக்கு சமானமானவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். வானிலை அறிவியலின்படி நாளைய தினம் நன்றாக வெயில் அடிக்கக்கூடிய ஒரு அழகான நாளாக இருக்கும் என்று சொல்லுகிறார். வாட்சன் ஹோம்ஸை பார்த்து கேட்கிறார், இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிகிறது ஹோம்ஸ் என்ற உடனேயே ஹோம்ஸ் அமைதியாக ஒரு நிமிடம் இருந்து சொல்லுகிறார், வாட்சன் முட்டாள், யாரோ நம்முடைய கூடாரத்தை திருடி கொண்டு போய்விட்டார்கள் என்று சொல்லுகிறார்.